Yes. So hello aspirants, welcome to Adda247. So நான் தான் உங்கள் விமல், ஆப்டிடியூட் ஃபேக்கல்ட்டி. ஸோ இன்றைக்கான ஒரு செஷன் அப்படின்றது, ஸோ நிறைய பேர் வந்து ரீசெண்ட்லி ஸோ புக்ஸை பற்றி கேட்டிருந்தீங்க, கரெக்டாக? ஓகே, ஸோ ஒரு புக்ஸ் பற்றின அப்டேட் மட்டும் இல்லாமல் ஸோ நம்மளுடைய ஒரு அப்டேட் அப்படின்றதும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கான செஷனில் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால் வீடியோவை எல்லாரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எஸ், ஓகே, டன், சரிங்களாப்பா? ஓகே, ஸோ பிஃபோர் that அப்படியே ஒரு பேசிக் இன்ட்ரடக்ஷனோட இன்றைக்கான செஷன் அப்படின்றத நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரயில்வேலேருந்து நமக்கு வந்து என்டிபிசின்னு சொல்லக்கூடிய எக்ஸாம், கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் சொல்லி ரெண்டு எக்ஸாம் அப்படின்னு நமக்கு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துருக்கிற எல்லாருமே மறக்காமல் லைக் போட்டுடுங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு அப்டேட். ஸோ ஆல்ரெடி நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய சீரீஸோடு சேர்த்து நம்ம இன்னொரு சீரீஸ் அப்படின்றது ஒரு புக்கு ரிலேட்டடாக நம்ம போக போகிறோம், சரிங்களா? ஸோ அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணுங்க. ஸோ டக்கு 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 நம்ம என்ன பண்ணிடுவோம், இன்னைக்கான செஷனுக்குள்ளே போயிடலாம். Yes, so graduate, under graduate ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் எக்ஸாம். ஸோ இதோடைய லாஸ்ட் டேட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் சார் அப்படின்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு சர்வர் பிஸி வந்துரும்பா. ஸோ அதனால் லாஸ்ட் டேட்டை அப்படின்றது உங்களுக்கு எப்போ சார்னா 20 நவம்பர், இன்னும் ஒரு 7 நாள் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணிடுங்க மறக்காமல், சரிங்களா? ஓகே, அதே மாதிரி எனக்கு அண்டர் கிராஜுவேட் பார்த்தீங்க அப்படின்னா 27. ஸோ இன்னொரு எவ்வளோ நாள் இருக்குது, ஒரு 14 டேஸ் இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணிடுங்க, ரெண்டு எக்ஸாமும். ஸோ கிராஜுவேட் அப்படின்றது உங்களுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சவங்களுக்கும், அண்டர் கிராஜுவேட் அப்படின்றது நீங்கள் ஒரு 12th qualification இருக்கிறவங்களும் மறக்காமல் இந்த ஒரு எக்ஸாமை அப்ளை பண்ணிடுங்க. சிலபஸ் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கான ஒரு பேட்ச் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் என்ன தேவை அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான ஒரு பேட்ச் அப்படின்றதான் இந்த சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் 2.0ன்னு சொல்லக்கூடிய ஒரு பேட்ச். ஸோ இது 17th November அடுத்த நாளே நம்மளுடைய ஆப்டிடியூட் கிளாஸ் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய டவுட்ஸ் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு ஸோ வீடியோக்கே எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விட்டுடுங்க, சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ இதோடைய ப்ரைஸ் அப்படின்றது இப்போ ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. ஏன் சார் அப்படின்னா ஸோ நம்மளுடைய அடால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எஸ், ஸோ சில்ட்ரன்ஸ் டே உடைய சேல் அப்படின்றது போயிட்டு இருக்குப்பா. ஸோ நீங்கள் எந்த ஒரு கோர்ஸ்னாலும் உங்களுக்கு அந்த ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணீங்கன்னா அந்த ப்ரைஸ் அப்படின்றது கம்ப்ளீட்லி ரீஃபண்ட் ஆயிரும். ஸோ 2x validity ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ பிடிஎஃப் அப்படின்றது இருக்கும். ஸோ ப்ரைஸ் ரொம்ப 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 ட்ராப்ல இருக்குது. ஸோ அதனால மறக்காமல் எல்லாரும் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஸோ இந்த ஒரு டைம் ஸோ Y1029 use பண்ணீங்க அப்படின்னா ஸோ 22% ஆஃப் ஆஃபரில் நீங்கள் எந்த ஒரு பேட்ச் அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ சேல் முடியறதுக்குள்ள ஏன் சார் அப்படின்னா ஒரு மெகா பேக்கே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6000 இருக்கக்கூடியது இந்த ஒரு சேல்ல நீங்கள் 5000லேயே வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னைக்கான செஷனுக்குள்ள போயிடலாம். சரிங்களாப்பா? ஓகே. ஸோ அப்போ என்டிபிசியோட பேட்ச் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 17th November. S, okay. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸோ எஸ்எஸ்சியோடைய ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ நவம்பர் 1. ஸோ கிளாஸஸ் அப்படின்றது இப்போ கரண்ட்லி போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம கிளாஸஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ ஆப்டிடியூட் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஸோ எஸ்எஸ்சியும் சரி ரயில்வேஸும் சரி, ஸோ நம்ம கிளாஸஸ் அப்படின்றது இன்னும் போகலை. சரிங்களா? புரியுதா? Yes, okay. And Tamil Nadu mega pack. So இதுதான் நான் சொன்னேன். ஸோ இது ஒரு all in one pack. So இதில் எஸ்எஸ்சி, பேங்கிங், ரயில்வேஸ், டிஎன்பிஎஸ்சி சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா கிளாஸஸும் live classes, recorded videos, test series, e books சொல்லிட்டு கரண்ட்லி இருக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் அப்கமிங்ல இருக்கக்கூடிய பேட்சஸும் என்ன ஆகும், இதில் ஆட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ நீங்கள் இந்த ஒரு பேட்ச் 2000 கொடுத்துட்டோ இதை ஒரு 2000 கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக ஒரு 5000 நீங்கள் இதை ஒரு ஆஃபர் டைம்ல வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு என்ன சார் ஆகும் அப்படின்னா, இதில் இப்போ கரண்ட்லி இல்லாமல் அப்கமிங்ல ஒரு ஒரு பேட்ச் நம்ம ஆட் ஆக ஆட் ஆக எல்லா பேட்சும் நீங்கள் ஒரே இடத்துல அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைவ் ப்ளஸ் ரெக்கார்டட் இருக்கக்கூடியது தான். ஸோ அதனால சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் 2.0. ஸோ இதோட லிங்க் அப்படின்றத நான் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்ப்பா. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நான் இப்போவே சேட் பாக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Yes, okay, done. Okay, so அப்போ எனக்கு எஸ்எஸ்சி எக்ஸாம் சாரி ரயில்வே எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சிலபஸ் அப்படின்றது இதுதான். எஸ், குரூப் டி எக்ஸாமுடைய எக்ஸ்பெக்டட் டேட். ஸோ நம்மளால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்ட்லி நம்ம ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பேசக்கூடாது. சரிங்களா? ஸோ கேசஸ் முடிவடைந்து அதோடைய தீர்ப்பு வெளியே வர இருக்கிறது அப்படின்றது ஒரு அஃபிஷியலாக வந்த நியூஸ். பட் இன்னமும் நமக்கு கன்ஃபர்மேஷனாக தெரியாது. சரிங்களா? ஓகே, ஸோ வீடியோ பார்த்துட்டு லைக்கை போட்டு விட்டுருங்க. நம்ம இப்போ இன்னைக்கான செஷனுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்ன முக்கியம் அப்படின்னா ஆப்டி அண்ட் ரீசனிங். ஏன் சார்னா இது 60 கொஷின். ஸோ இதில் ஒரு 50+ அப்படின்றது நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கணும். கரெக்டா? ஓகே. அண்ட் இது ஜென்ரல் அவேர்னஸ் சொல்லக்கூடிய ஒரு புக், சாரி ஒரு செக்ஷன். ஸோ இதே தான் உங்களுக்கு அப்படியே இங்கே ஒரு 10 கொஷினும் 5 கொஷினும் இருக்க போகுது. ஸோ ரீசனாக நடந்த NTPC 24 உடைய கட் ஆஃப் அப்படின்றத யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ அரௌண்ட் ஒரு 67 மினிமமாக டு மேக்ஸிமம் 73, 75 வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அப்போது ஒரு 100 கொஷின் இருக்கக்கூடியதில் 70ல் நம்ம 50யே இங்கே எடுத்துட்டோம் அப்படின்னா இதை ஒரு 20 கொஷினுக்கு தான் நம்ம படிக்கணும். அப்போ ஜிஎஸ் பார்ட் இருக்க போகுது. Yes, so current affairs part இருக்க போகுது, ஜிகே பார்ட் இருக்க போகுது. ஸோ நம்மளுடைய டெலிகிராம் குரூப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் என்ன பண்ணலாம், ஸோ மறக்காமல் இந்த ஒரு லைவ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே கம்ப்ளீட்லி டாபிக் வைஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கோம் கொடுத்துருக்கோம். சரி சார், இப்போ நான் மேக்ஸுக்கு என்ன சார் புக்கு? நிறைய புக்ஸ் நம்ம பேச முடியாது. ஸோ கவனிங்க, மேக்ஸுக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு RS Agarwal இந்த மாதிரியான ஒரு பேசிக்கான புக்ஸ் அப்படின்றத நீங்கள் ஃபார் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்க்கே யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. சரி சார், இப்போ இதை தாண்டி வேற என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா நம்ம ஜென்ரலாக இருக்கக்கூடிய பப்ளிகேஷன்ஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா RS Agarwal. But நம்ம அடால நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா ஸோ இந்த ஒரு NTPC புக் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. இது வந்து இங்கிலீஷு. ஸோ கம்ப்ளீட்லி உங்களுக்கு 24-25 உடையது. ஸோ இது இங்கிலீஷ். அண்ட் இது வந்து ஃபார் தமிழ் மீடியம் ஆஸ்பிரண்ட்டுக்காகவே. ஸோ NTPC, ALP, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லா எக்ஸாம்ஸும் இதில் இருக்குது. எஸ், குரூப் டின்னு சொல்லக்கூடிய இது தமிழ் மீடியம். இது ரெண்டோடைய அப்டேட்டட் வேர்ஷன் அப்படின்றதுல நம்மக்கிட்ட தமிழ் புக் இப்போ ரீசென்ட்லி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், லான்ச் பண்ணியிருந்தோம். இதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா 2016லேருந்து 2025 வரைக்கும் இருக்குப்பா. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இப்போ காமிச்ச எல்லா புக்ஸுமே நமக்கு ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய புக். ஸோ இதில் ஒரு 25 ப்ரீவியஸ் புக் இருக்குது. இது கம்ப்ளீட்லி தமிழ் மீடியம். ஸோ இதோடைய லிங்க் அப்படின்றதையும் நான் என்ன பண்ணுறேன், ஸோ இந்த ஒரு வீடியோ முடிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணிடுறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி சார், இதோட இங்கிலீஷ் மீடியம் புக் கிடைக்குமா சார்? அண்ட் இதில் லேட்டஸ்ட்டாக இப்போ நடந்த NTPC இருக்குது வித் சொல்யூஷனோட. இங்கிலீஷ் அப்படின்னா இந்த மந்தோட எண்டில் நம்ம கைக்கு கிடைச்சிரும். சரிங்களா? சரி சார், இப்போ PYQ இருக்குது சார், எனக்கு கான்செப்டாக வேணும் சார் அப்படின்றவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா SSCக்கான புக் அப்படின்றத கொடுக்க போகிறோம். சரிங்களா? எஸ், ஸோ SSC அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு SSCக்கான புக் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கான்செப்ட் வைஸ் புக்கு. ஓகேங்களா? நம்ம அப்டேட் சொல்கிறேன், கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். இது கான்செப்ட் வைஸ் புக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது general awareness, so reasoning, advance maths, இதோடைய எல்லாமே நான் காட்டுறேன் எப்படி டவுன்லோட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றது. சரிங்களா? இது concept wise SSC book. So இதோட ப்ரைஸ்ன்றது ரொம்ப கம்மி. ஸோ நம்ம கோடு யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ புக் ஆஃபரும் போயிட்டு இருக்கு, மறக்காமல் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரி சார், நம்மளுடைய அப்டேட் என்ன சார் அப்படின்னா இப்போ கரண்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கொண்டு போயிட்டு இருக்கோம்? ஸோ நம்ம என்ன கொண்டு போயிட்டு இருக்கோம் சார் அப்படின்னா ஸோ NTPC daily maths அப்படின்றத நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அதாவது ஒரு 10 மினிட்ஸாக கொஞ்சம் சாரி ஒரு 10 டேஸாக ஒரு 1 வீக்குள்ளே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது. அகைன் மண்டேலேருந்து நம்ம இதை கண்டினியூஸாக கொண்டு போக போகிறோம். ஸோ இந்த ஒரு சீரீஸ் அப்படின்றது நமக்கு பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டாபிக் வைஸ் ஸோ கிட்டத்தட்ட நம்ம சிஸ்டமில் 4 வீடியோ இருக்குது. ஸோ LCMHFல 4 வீடியோ இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்து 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 நம்ம மண்டேலேருந்து ரேஷியோ, ஆவரேஜ், பர்சன்டேஜ் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த சீரீஸ் மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம் சார் அப்கமிங்கில், எஸ், ஸோ அப்கமிங்கில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா PYQ solve பண்ண போகிறோம்ப்பா.
இது கம்ப்ளீட்லி ஒரு ஃபவுண்டேஷன், சரிங்களா? ஸோ பேசிக்காக எனக்கு தெரியாது அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்கும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக் கிளாஸ். எஸ், ஓகே. இது வந்து PYQ. அந்த PYQ இந்த புக்கில் என்ன இருக்கோ, ஸோ நீங்கள் ஒரு புக்கு வாங்குனீங்கன்னா அந்த புக் இருக்கும், அதில் ஒரு சொல்யூஷன் இருக்கும். பட் அந்த சொல்யூஷனே ஒருத்தர் வீடியோவாக சொல்கிறாங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம், கரெக்டா? ஸோ அப்போ அந்த புக்கில் இருக்கக்கூடியதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், PYQவா நம்ம டெய்லி பேசிஸில் சால்வ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த ஒரு சீரீஸையும் அடுத்து நம்ம மண்டேலேருந்து கொடுக்க போகிற இந்த புக்கோட சீரீஸ் அப்படின்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதோட சொல்யூஷன் அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம VIPன்னு சொல்லக்கூடிய ஒரு சீரீஸ் கொண்டு போக போகிறோம். ஸோ இந்த சீரீஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டா? இதை எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீரீஸில் நம்ம ஸோ எவ்ரி சாட்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மேன், ஸோ ஒரு 6 hours to 7 hours நம்ம மேரத்தான் போக போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, இந்த 15th November. அதுக்கப்புறம் எவ்ரி சாட்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. நம்மளதே டிசம்பரில் ஷெடியூல் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ எவ்ரி சாட்டர்டே இது ஒரு 7 hours மேரத்தானாக இருக்கும். ஸோ மறக்காமல் இப்போவே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, போய் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் பேட்டில் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி வெட்னஸ்டே இருக்க போகுது. ஸோ ரெண்டு ரெண்டு ஃபேக்கல்ட்டி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ ஒரே டைமில் ஒரு 2 hours என்ன பண்ண போகிறோம், ஒரு செஷன், ஸ்பெஷல் செஷன் நம்ம கொண்டு போக போகிறோம், சரிங்களாப்பா? ஸோ அதனால் இதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ புக்ஸாக இருந்தாலும் சரி, எங்களுடைய வீடியோஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? Okay, done. So இப்போது நீங்கள் இந்த அடாக்குள்ளே போயிட்டீங்கன்னா எப்படி புக்கையோ இல்லை நம்மளுடைய கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுன்றத சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோ. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ இந்த சேல் முடிஞ்சிருச்சுன்னா ப்ரைஸ் அதிகமாகிடும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன். ஸோ நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணாதான் இங்கே லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ ஸ்டேட் எக்ஸாமில் தமிழ்நாடுக்குள்ளே போயிடுங்கப்பா. இங்கே RRB NTPCன்னு இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா இது நம்மளுடைய சென்ட்ரல் பேட்ச், சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ இந்த ஒரு சென்ட்ரல் பேட்ச் அப்படின்றது இதுதான். இது அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஸ்டடி பிளான் அப்படின்றது இருக்கும். ஸோ யார் யார் என்னென்ன செஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஸோ அவங்களோட டாபிக். நிறைய பேர் சிலபஸ் கேட்குறீங்க, சார் சிலபஸ் என்ன சார், நான் என்னென்ன படிக்கணும்? ஸோ இதை கம்ப்ளீட்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து GS எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன டாபிக் இருக்குன்றதை தெளிவாக கொடுத்துருக்காரு. எஸ், ஸோ கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் அதே தான், ஃபிசிக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அதே தான். ஸோ ரீசனிங்கும் சரி, ஆப்டிங்கும் சரி, நம்ம எத்தனை கிளாஸ் என்னென்னன்றதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் தெளிவாக கிஷோர் சார் இங்கே பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு சிலபஸ் அப்படின்றது உங்களுக்கு இதுலேயே தெரியும். இந்த ஸ்டடி பிளான் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எஸ், ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்படி சார் இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னா இங்கே வந்தீங்கன்னா மோர் ஆஃபர் இருக்கும்பா. ஸோ இதில் அவங்களுடைய கோடை ரிமூவ் பண்ணிவிடு. என்னுடைய கோடு Y1029. So இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஒரு 659 அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா டிடெக்ட் ஆகி ஸோ 2339 இந்த ஒரு ப்ரைஸுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ Y1029. சரிங்களா? ஸோ ஆஃபர் அப்படின்றது முடியறதுக்குள்ளேயே என்ன பண்ணிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தமிழ்லையும் கொஷின்ஸ் இருக்கு. எஸ், ஸோ நான் என்னுடைய ஸ்லைடு காட்டுறேன். ஸோ கிளாஸோடைய ஸ்லைடு அப்படின்றத காட்டுறேன். அதே தான் இங்கே அப்படியே என்ன பண்ணுங்க, அதே ஆல்கோ ஸ்டேட் எக்ஸாம் தமிழ்நாடுக்குள்ளே இங்கே NTPC Tamil கீழே போனீங்கன்னா இங்கே உங்களுக்கு புக்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம சொன்ன புக் அப்படின்றது இதுதான். இது கம்ப்ளீட்லி தமிழ் மீடியம். ஸோ இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் இந்த மந்த் எண்டில் கிடைச்சிரும். அதே ப்ராசஸ் யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதோட இண்டெக்ஸ் அப்படின்றது இப்படி தான் இருக்கும். ஸோ புக்கோட இண்டெக்ஸ் அப்படின்றது எனக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா NTPC stage 1 2016, 21, so இப்போ நடந்த 25 சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேப்பா. நம்மளுடைய ரயில்வே கிளாஸஸ் அப்படின்றது நம்ம எப்படி சார் கொண்டு போகிறோம் அப்படின்றதையும் நான் என்ன பண்ணிடுறேன், சொல்லிடுறேன். எஸ், ஸோ அப்போ தான் உங்களுக்கு கிளாஸஸ் எப்படி போகுது, ஸோ தமிழில் இருக்கா இங்கிலீஷில் இருக்கா என்ன அப்படின்றதெல்லாம் தெரியும். சரிங்களாப்பா? ஓகே. ஸோ உங்களுக்கு கொஷின்ஸே பைலிங்குவலில் தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கம்ப்ளீட்லி கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த ஒரு கொஷின் எடுத்துக்கிட்டாலும் ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு டைப்பாக தான் நம்ம கொண்டு போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுப்போமே. ஸோ அப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல எனக்கு கிளாஸ் 1, ஸோ இது டைப் 1, அதுக்கப்புறம் type 2, yes, so type 3, type 4, type 5, type 6 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு டைப் 10 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஒரு ஒரு டைப்புக்கும் 5 கொஷின் இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னாலும் என்ன ஆயிடுச்சு, ஸோ 60 கொஷின் கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 60 கொஷின் கிட்ட நீங்கள் இதுலயே பார்த்துடுறீங்க. எஸ், ஸோ அப்போ இந்த 60 கொஷினில் உங்களுக்கு பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம். பைலிங்குவலில் தான் இருக்க போகுது. ஸோ இங்கிலீஷாக இருந்தாலும் சரி தமிழ், ஸோ ரெண்டு இதுலேயுமே இருக்க போகுது. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம், நார்மல் அப்ரோச் இல்லாமல் ஷார்ட்கட்ஸ் அப்படின்றதும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதுலேயே லேர்ன் பண்ணிக்கிறோம். அண்ட் இதோடைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ், அந்த பர்டிகுலர் டைப்ஸில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் மாடல் கொஷின்ஸ் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ இந்த 60 கொஷினை நீங்கள் பேசிக்காக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்க சார் அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுடைய ஸ்டேஜ் என்ன சார் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. ஸோ ப்ராக்டிஸுக்கு தான் நமக்கு ப்ரீவியஸ் இயர், அந்த ப்ரீவியஸ் இயருக்கு தான் நம்ம சொல்கிற இந்த ஒரு புக் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? எஸ். ஸோ அதனால் மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போது நம்ம YTல எடுக்கக்கூடிய பேசிக் ஃபவுண்டேஷன் நீங்கள் பெய்டு வாங்குறீங்க அப்படின்னா அது, அண்டு நம்மளுடைய PYQs. So இதை மட்டுமே நீங்கள் பார்த்து உங்களுடைய பேசிக் கான்செப்ட்ஸை ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம் அப்ரோச் ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம்ப்பா. சரிங்களா? எஸ். ஸோ யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா இப்பயே கேளு, கிளியர் பண்ணிடுறேன்.
இப்பயே கீழே கிளியர் பண்ணிடுறேன். ஸோ எல்லாரும் மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க, ஸோ நம்மளுடைய பேட்ச் அப்படின்றத பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எஸ், ஸோ ஆஃபர் அப்படின்றது போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எல்லாரும் மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் சொல்கிறேன், Y1029. இந்த ஒரு லைவ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணிடுறேன், ஸோ ரெண்டு லிங்க்குமே கொடுத்துறேன். ஸோ எஸ்எஸ்சி அண்ட் எஸ்எஸ்சி புக்கும் சரி, ரயில்வே அண்ட் ரயில்வே புக்கும் சரி கொடுத்து நான் பின் பண்ணிடுறேன். எல்லாருமே பர்ச்சேஸ் அப்படின்றத பண்ணிக்கோங்க. சரிங்களாப்பா? Okay, done. So யாருக்கா டவுட் இருக்கா சார், பைலிங்குவல் ஆர் இங்கிலீஷில் புக்கு இருக்குமா? ஆக்சுவலி இங்கிலீஷ் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த மந்த் எண்ட் ஆகும். ஸோ புக்கில் சொல்லி எஸ், ஸோ இந்த ஒரு புக்கில் சொல்யூஷனோட இருக்குப்பா. ஸோ நான் புக்கோட லிங்க் மட்டும் வேணா இப்போவே அனுப்பவா? ஸோ உங்கள் எல்லாருக்குமே இப்போ வந்திருக்கும் பாருங்க. ஸோ இந்த ஒரு லிங்கை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணி ஸோ புக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட கோடு Y1029. ஓகேங்களா? சரிங்களாப்பா? ஸோ புக்கு கம்ப்ளீட்லி இது தமிழில் இருக்குது. ஸோ இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் கூடிய விரைவில் நம்ம கையில் கிடைச்சிடும். ஸோ பைலிங்குவலாக இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஸோ அப்போ நீங்கள் இதுலேயே உங்களுக்கு கொஷின் வித் சொல்யூஷனோடவே பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ அதனால் எல்லாரும் என்ன பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய வீடியோஸையும் பார்த்துக்கோங்க. ஸோ கோர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் கிஷோர் சாரோட கோர்ஸ்னாலும் சரி, எஸ் வீடியோஸ், ஸோ அருண் சாரோட வீடியோஸ் அதுவும் சரி, ஸோ எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ கிளாஸஸ் எப்படி போகணும்னு தெரியும். ஸோ நம்ம கிளாஸ் எப்படி போகுன்றதே நான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஸோ அதெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எஸ், ஸோ நீங்கள் சேரன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற கோர்ஸ் வாங்கியிருக்கீங்க, ஓகே. பட் அதில் வேற ஒரு ஃபேக்கல்ட்டி எடுத்திருப்பாங்க, கரெக்டாக? ஸோ இப்போ நான் என்னுடைய கோர்ஸ் உங்களுக்கு வேணும், நீங்கள் ஆல்ரெடி ஒரு பழைய கோர்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெகா பேக் வச்சுருக்கீங்கன்னா ஓகே. பட் என்னுடைய கோர்ஸ் நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களாப்பா? எஸ், அண்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் ஒரு எஸ்எஸ்சி ஃபேக்கல்ட்டி. ஸோ அப்போது நான் வந்து எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேல என்ன நான் பண்ணணும், என்ன படிக்கணும் எப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியுன்றது ஸோ உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். நான் ஸ்டூடெண்ட் கம் ட்ரெயினர். சரிங்களா? ஸோ அதனால் கம்பேரிவ்லி டிஎன்பிஎஸ்சி பேங்கிங் விட அதனால் ஸோ என்னுடைய ஐடியாஸ் அப்படின்றதும் ஸோ என்னுடைய ஒரு அனாலிசிஸில் தான் நான் கிளாஸஸ் கொண்டு போகிறேன். ஸோ போனவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இருக்குது. நெக்ஸ்ட் ஓகேப்பா, ஜிகே ஜிஏக்கு ஆக்சுவலி சொல்ல போனால் இந்த புக்கு உண்மையாகவே இந்த ஏஎஸ்எஸ்எஸ்சின்றது நல்லா இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. ரொம்ப நேரம் பேசிட்டோம்.